ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி வந்து இப்பொழுது அவசரமாக வந்துள்ளேன். இது உன் கண்ணில் பட்ட நேரம். இரவுக்குள் உன்னை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் வந்திருக்கின்றேன். என்னை அவமானப்படுத்தி என் வாக்கை கேட்காதே என்று உன் உள்ளமும் எண்ணமும் சொல்லும். அதையும் தாண்டி கேட்டால் இன்று உன் வாழ்க்கையிலிருந்து ஒரு மாதத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இல்லையென்றால் நீ பிரச்சனைகள் சிக்கி தவிப்பதே என்னால் பார்க்க முடியாது. என் அன்பு குழந்தையே, இங்கிருந்து நான் செல்லத்தான் வேண்டும். அடிபட்டு திருந்தும் பட்டியலில் உன் பெயர் வந்த காரணம் இப்பொழுது உன்னை தேடி வந்து பலமுறை உன்னிடம் நான் சொல்லியும் கேட்காமல் தள்ளிவிட்டு போய்விட்டாய் என்று நீ அடிபட்டு திருந்த வேண்டும் என்ற பட்டியலில் உன் பெயர் வந்துவிட்டது. இதை பார்த்து முதல் கலக்கமடைந்து விட்டேன். ஓடோடி வந்தேன் உன்னை பார்க்க. இதனால் இப்படி செய்தாய் என்று கேட்டு உடனடியாக அதை சரி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் உன் varahi அம்மா வந்திருக்கின்றேன். அவமதித்துவிட்டு பாதியில் சென்று விடாதே, முழுமையாக கேள். தொல்லையும் கேட்காமல் செய்த ஒரு காரியத்தால் இன்று நீ அதனால் மிகவும் வேதனைப்படும் நேரம் அருகில் வந்துவிட்டது. அதனால் உனக்கு பலத்த காயங்களும் ஏற்பட போகிறது. இது நீயாக தேடிக்கொண்ட ஒரு விஷயம். அந்த விஷயத்தில்தான் அடிபட்டு போகப் போகிறாய். என்னுடைய வாக்கை கேட்டும் இது எனக்கான வாக்கில்லை என்று தள்ளிவிட்டு அந்த காரியத்தை மேலும் நீ கையெடுத்ததால் இன்று அதனால் பாதிப்படையும் நேரம் அருகில் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, உன் varahi அம்மா சொல்லும் வாக்கு எப்பொழுது பலிக்கும்? நம்பிக்கை உனக்கு போய்விட்டதா? எதனால் அதை கேட்காமல் நீ இந்த காரியத்தில் இறங்கினாய் என்று எனக்கு உன்னால் சொல்ல முடியுமா? எங்கே எப்போதும் என் வாக்கை கேட்காமல் சென்று நடக்கப் போகும் விபரீதத்தை வாங்கிக் கொள்வாயோ என்று பதற்றம் அடைந்து விட்டேன். ஆனால் உன் நல்ல காலம் உன்னுடைய வாழ்க்கைக்கு கேட்க வந்துவிட்டாய். நான் சரி செய்கிறேன். ஆனால் நீ திருந்தினால் மட்டும்தான் நான் சரி செய்வேன். நான் வேண்டாம் என்று சொன்னாலும் காரியத்தில் இறங்கி பழிகளை தலையில் போட்டுக்கொண்டு விபரீதங்களை இனிமேல் நீ அனுபவித்தால் நான் அதை தடுக்க வரமாட்டேன் என்பதை உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். இன்று இரவு நீ எத்தனை வேதனைப்படும்படியான காரியம் நடக்க காத்திருக்கிறது தெரியுமா? தாங்க முடியாத அளவு அது வலிகளை கொடுப்பதாக இருக்கிறது. அதை நீ மட்டும் பெற்றுக்கொன்றாய் என்றால் உன்னால் வாழ்க்கையிலிருந்து மீள முடியாத ஒரு அடி உனக்கு கிடைக்கப் போகிறது. அதை தடுக்கத்தான் இன்று உன் அம்மா வந்துள்ளேன். நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும், இனிமேல் நடக்கப் போவது நல்லதாக நடக்கட்டும் என்று உன் அம்மா கூறிக்கொண்டு உன்னை இந்த பழி பாவத்திலிருந்தும் ஆபத்திலிருந்தும் விலக்கி காத்துக்கொள்கிறேன். இனி ஒவ்வொரு நிமிடமும் என் வாக்கை கேட்டு உன் தாயின் அனுமதியோடு ஒரு காரியத்தை செய்.
அதுதான் உனக்கு நல்லதாக அமையும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். என் அன்பு குழந்தையே, தீங்கும் உனக்கு வந்துவிடக்கூடாது. அதை நானும் வேடிக்கை பார்க்க கூடாது என்று நினைக்கிறேன். நல்லது உனக்கு நடக்க வேண்டும், நல்லதுதான் நடக்கும். உன் வாழ்க்கை மதித்து கேள். உனக்காக நான் காத்திருக்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.